ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்கு தோசை ஊற்றிருக்கிறேங்க. சாம்பார் வச்சுருக்கிறேன். கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காயெல்லாம் போட்டு சூப்பராக சாம்பார் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சேர்த்தி வச்சுருக்கிறேங்க. ஏன்னா நைட்டு தோசை ஊற்றுனா அதுக்கு சேர்த்தி வச்சுருக்கேன். இன்றைக்கி பொரியல் வைக்க காய் முடிஞ்சிருச்சு. அதனால் அப்பளம் பொரிச்சிட்டேன். அப்பளம் பொரித்து ரசம் வச்சுருக்கிறேங்க. சூப்பராக நல்லா மிளகு சீரகம்லாம் அரைச்சி வச்சு ரசம் வச்சுருக்கிறேன். சாப்பாடு வடிச்சிருக்கிறேங்க. இந்த தேக்ஸா வாங்கி ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கே ஞாபகம் இல்லை, மறந்துடுச்சு. அப்புறம் திடீர்னு ஞாபகம் வந்துச்சுங்க. அன்றைக்கி எடுத்து இப்போது தேக்ஸாவில் ஆக்கிட்டு இருக்கிறேன். கஞ்சி வடித்து சமைச்சிட்ருக்குறேங்க. சாப்பாடு நல்லா அருமையாக இருக்குது. சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு மாம்பழம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.